வண்டி நம்பர் போட்டு ரீசார்ஜ் பண்ணால் அந்த வண்டி நம்பருக்கு ஃபாஸ்டேக்கு போயிடும். கொட்டாக் பேங்க் தானே? ஆ, உங்களுக்கு மெசேஜ் வந்துடும்ல, உங்கள் நம்பருக்கு மெசேஜ் வந்துச்சுன்னா உங்கள் ஃபாஸ்டேக்கில் காசு ஆட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நான் ஐம்பது ரூபா பண்ணுறேன், பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள் அப்புறமா. ம் ஆ ஆ சரி, நான் திருப்பி ஒரு ஐம்பது ரூபா பண்ணுறேன், நூறுரூபா வருதான்னு பாருங்கள். ஓகேவா? ம். ஹாய் சக்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சக்தி? Thank you Sakthi, like போட்டாச்சு. ஒரே நிமிஷம் இருங்க. ஹாய் பாண்டி, வாங்க பாண்டி, எப்படி இருக்கீங்க பாண்டி? ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. எல்லாருக்கும் ஹாய் ஹிபா, ஹிபாக்கு வணக்கம், வினோத்துக்கு வணக்கம். ஆ டூ ஹண்ட்ரட் பண்ணியிருக்கேன், இப்போ பாருங்கள் டூ ஃபிஃப்டி இருக்காங்க. லிங்க் ஆயிடுச்சு, டி தேனாம்பேட் பாஸ்கரன் சொல்லி வருது. ஹலோ, ஆ சொல்லுங்கள். ஆறுநூறுவா சார்ஜ் பண்ணால் வேணால் ஐம்பது ரூபா தான் பேலன்ஸ் இருக்குது அதில்.
ஐம்பது லட்ச ரூபா ஒரு வீடை வச்சுக்கணும்.
இரநூறுபா தான் ஃபாஸ்டேக்கு. இரநூறுவா இரநூறுவா கொடுத்து வாங்கினாலே நூறுரூபா எவ்வளோ பேலன்ஸ் வந்துடும்.
ஆறுநூறுவா இரநூறுவா பேலன்ஸ் வரணும் ஆறுநூறுவா கொடுத்து வாங்கினா. ஆமாம், தெரியலையே அவங்க அவங்க கம்பெனியில் என்ன ஃபார்மாலிட்டி என்ன ஏதுன்னு தெரில. ஏர்டெல்லில் வாங்கினா ஏர்டெல்லாம் வாங்கினா இரநூறுவா கொடுத்து வாங்கினா ஐம்பது ரூபா பேலன்ஸ் இருக்கும். ஆறுநூறுவா கொடுத்து வாங்கினா இரநூறுவா பேலன்ஸ் வரணும், ஐம்பது ரூபா தான் வந்திருக்கு. தெரியல, அவனை கேட்கணும், அந்த ஆளை கேட்டால் தான் தெரியும் சண்முகத்தை. ஆ இரநூறுபா கொடுத்து ஃபாஸ்ட்டாக வாங்கினா ஐம்பது ரூபா தான் பேலன்ஸ் வரும். நூற்றி ஐம்பது ரூபா அந்த ஃபாஸ்ட்டாக இதுக்கு தரான்ல உங்களுக்கு, அந்த சிப்பு தரான், அதுக்கெல்லாம் சார்ஜ் இல்லை, ஸ்டிக்கர் கொடுக்குறேன் சார். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணுவோம் அவ்வளோ. இப்போ நான் இரநூறுவா பண்ணால் இரநூறுவா உங்களுக்கு வந்துருச்சுல்ல, அந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் எல்லாம் வந்துடும், அதுக்கப்புறம் எதுவும் கம்மியாகாது. ஆ அது தெரில அவனுங்க அந்த கொட்டாக் மகேந்திரா பேங்க் அப்படியா இல்லை இவங்க ஆறுநூறுவா தான் கார்டு வாங்கினான்ல, இரநூறுவா தான் சார் அது, மீதி நானூறுரூவா ரீசார்ஜ் பண்ணணும். அதில் ஏதாவது அவங்க பண்ணாங்களா இல்லைன்னு தெரில, அவங்கள கேட்கணும். சரி சரி, இப்போ இரநூ இப்போ ஆட் ஆயிடுச்சு காசு, நான் இன்னொரு எட்நூறுவா போட்டுறேன், ஆயிரரூபாவா இருக்கட்டும். கேட்கணும் அவன்கிட்ட கேளுங்க. இப்போ அவன்கிட்ட இப்போ நாளைக்கு காலைல கேட்டால் தான் தெரியும். நேற்று வரல சார், நேற்று வரைக்கும் கனெக்ட் ஆகவே இல்லை சார். நாங்கள் ஆஃபீஸில் பார்த்தோமே, நானும் பார்த்தோம் பார்த்தோமே. நம்ம நம்ம இது ஃபாஸ்ட்டாகவே அப்டேட் பண்ணாமல் இருந்தது, இன்றைக்கி தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ம் சார், நான் டூ ஹண்ட்ரட் பண்ணியிருக்கேன், இன்னொரு எயிட் ஹண்ட்ரட் பண்ணிருக்கேன், தௌசண்டாக ரவுண்டாக இருக்கும், போயிட்டு வந்துடலாம். எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் நம்பருக்கு தான் மெசேஜ் வந்திருக்கும். தேனாம்பேட் பாஸ்கர் லிங்க்டு தேனாம்பேட் பாஸ்கர்னு வந்துருச்சு எனக்கு சார். ஹலோ, ஆ ஓகே, நான் பண்ணிடுறேன். ம் sorry friends, sorry friends, sorry. ஒருத்தவங்க ஃபாஸ்டாக் டீட்டெயில்ஸ் கேட்டாங்க, அதனால தான் அவங்களுக்கு சொல்லியிருந்தேன், அவங்களுக்கு பண்ண தெரியல, புதுசாக கார் எடுத்தாங்க, அதனால தான் ஃபஸ்ட்லேருந்து எல்லா மெசேஜும் படிச்சிருவேன். ஓகே, இபா இபா ஹாய் இபா, second like Pandi, first like thank you Pandi, Vinod thank you Vinod, Sandhya வா சந்தியா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? சாரி ஸ்வேதா.
அண்ணாக்கு ஹாய் சொல்லியிருக்காரு வினோத். பாண்டி ஷூட்டிங் இல்லை பாண்டி இன்னைக்கு. இப்பா வேற are you going அண்ணா? நான் கார் பார்க்கிங்லேருந்து வீட்டுக்கு போயின்னு இருக்கேன். எப்படி வீட்டுக்கு போகலையா அண்ணா? போயிட்டே இருக்கேம்மா, இன்னும் டூ மினிட்ஸ் வாக்கிங்லேயே இருக்கேன் வீட்டுக்கு. இப்பா வணக்கம் வணக்கம் ஜனா. ஹாய் ஜனா, எப்படி இருக்க ஜனா? பாடி சோடா வணக்கம். என்ன லைவ் சுத்துது, ஃபோன் வந்துனே இருந்தது அதான்யா. ஜனா ரோமன் வினோத் கிங் வினோத் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் இனிமேல் தான் வீட்டுக்கு போய் சாப்பிட்ணும். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? வா வேற you going? நான் வீட்டுக்கு போயின்னு இருக்கேன் தங்கச்சி. ரோமன் கிங் கிரிக்கெட்டா? நமக்கு கிரிக்கெட்டுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. எங்கே தம்பி இருக்கீங்க? அண்ணா வீட்டுக்கு போயின்னு இருக்கேண்ணா, நம்ம ஸ்ட்ரீட் உள்ள வந்துட்டேண்ணா. டிஆர் சாப்பிட்டாச்சா? ஆனந்த் ஆனந்த் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஆனந்த்? சாப்பிட்டீங்களா ஆனந்த்? நிறைய மெசேஜ் வந்துச்சுப்பா, நான் பார்க்கவே இல்லைப்பா. என்ன தலை லைவ்ல வீட்டில் போடுங்க தலை, லைவ் என்ன தலை லைவ் வீட்டில் போடுங்க தலை. வீட்டுக்கு போயின்னே இருக்கேன். மலேசியா மாறன் அவர் வாக்கிங் வந்திருக்காரு இப்பா. ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் என் முதற்கண் வணக்கம். என்ன அதுக்குள்ளேயே குட் நைட் சொல்லிட்டீங்க? அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை, போலீஸ் சரவணன்ட்ட சொல்லுவோம். எதைப்பா எதைப்பா சொல்கிறது போலீஸ் சரவணன்கிட்ட சொல்லுப்பா. Okay done bro. என்ன தலை தலைவர் என்ன செய்து? ஒன்றும் செய்யலை. நீங்கள் வீட்டில் லைவ் நல்லா இருக்குது, போயினே இருக்கேன். டூ மினிட்ஸ் நடந்து போயினே இருக்கேன். வாக்கிங் இப்போ போகிறீங்களே பிரதர், சுகர் ஓவரா? என் வீட்டு உள்ள தெருவில் போய், எங்கள் ஸ்ட்ரீட் உள்ள போயின்னு இருக்கேன். ஸ்ட்ரீட் உள்ள போயிட்டே இருக்கேன் வீட்டுக்கு. வீட்டில் வீடியோ ஃபோனில் டிவியில் பார்த்துன்னு இருப்பாங்க லைவை. மாறன் ப்ரோ, என்னோடய நேமு ஸ்பெல்லிங் ஃபோர் லெட்டர் தான் ப்ரோ, அது கரெக்டாக சொல்லுங்க மாறன் ப்ரோ. தப்பு தப்புங்க மாறன் ப்ரோ. மிஸ்டர் ராவணன் ஆளை காணோம். மிஸ்டர் ராவணன் பிரதர், உங்கள் தெரு எல்லாம் பரவாயில்ல, எங்கள் தெரு அப்படியா? நன்றிப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எதாக இருந்தால் என்ன இருக்குது, எப்படி இருந்தால் நம்ம தெரு பிறந்து வந்தது இங்கே தானே. ரீகனெக்ட் ஆகினே இருக்கு, என்னன்னு தெரியல. எல்லோரும் சாப்பிட்டீங்களா?
ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு லைவ் போட்டா ஒரு டூ மினிட்ஸில் வீட்டுக்கு போயிடுவேன். வீட்டுக்கு போயிட்டு போடுவா. அப்படியே இருக்கீங்களா கொஞ்ச நேரம் எல்லாரும்? இபா சொல்லுப்பா. ஆ ப்ரொனவுன்ஸ்டு மாறி போகுது மாறன் ப்ரோ. எதுக்கு பிரதர் உங்களுக்கு டவர் காட்டாதா? டவர் கட் ஆகுதா? மூச்சு வேறு வாங்குதில்ல. ம் வீட்டில் போயிட்டு போடுங்க. ஓகே, டூ மினிட்ஸ் தான், வீட்டில் போயிடுறேன். வீட்டுக்கு போயிட்டு லைவ் போடுறேன். எல்லாம் லைவில் திருப்பி வாங்க. ஓகேவா? டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸில் கண்டிப்பாக லைவ் போட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீட்டுக்கு போயிட்டு லைட்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போடுறேன். வந்துட்டேன் வீட்டு பக்கத்தில். வீடு பக்கத்தில் வந்துட்டாச்சு. உங்கள் அக்காவோட ஆக்டிவாக தெரியுது பாருங்க, ஆட்டோ பக்கத்தில். மீண்டும் மீண்டுமா? ஆமாம் பிரதர், இந்த ஆக்டிவா தான், அண்ணி தான், இந்த நெல்லிக்காய் மரம் தான். மேலே நிற்கிறாங்க. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? சரி ஓகே, நான் மேலே போயிட்டு கால் பண்ணுறேன். சரி லைவ் போடுறேன். மேலே போயிட்டு லைவ் போடுறேன்.